அடி கொள்ளையிலே தென்னை மரம் பல்கலையிலே தென்னை மரம் அடி ஜோடி புருஷனோ பார்த்தவனோ அடி கொள்ளையில தென்னை மரம்.
ஒரு காய் மாட்டி பொட்டிக்காரா
யார் நல்லா கருவாடு விற்கிற மாதிரி இருக்கிறான், இவன் கூட நாடி பண்ணுகிறேன்.
முடியாது.
ஏய், என்னடா அன்பு இங்க அடிச்சோன்னு இங்க கத்துறா?
ஐயா டாக்டர் பேட்டரி ஐயா
சாட்ரி
ஐயோ ஐயோ அம்மா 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 ஐயோ.
சரியான நடிப்புடா இது, சரியான நடிப்பு. ஏண்டா அங்க அடிச்சா எங்க வலிக்குதா உனக்கு?
ஆமா ஆமா.
வலிக்கும் வலிக்குதா?
ஐயோ
யாரு
என்ன ரெஸ்ட் கொடுத்தான் அவனுக்கா?
ரொம்ப போய் பேச்சான் போய்க்குது.
ஒரே ரெஸ்ட் அவனுக்கு.
ஆயிடுச்சுடா.
யாரு
அடிக்காத ஓவம்.
எங்கிட்ட வாடா? துபாய் ட்ரெஸ் மாதிரி போட, வடிவேல் ட்ரெஸ் மாதிரி. நில்றா நில்றா, சுடிதார் ஒன்று போட்டு.
கொடுத்தாலே போடு வரும்.
ஏய், இங்க வா அப்படி. தங்கச்சி, யார் இவர்?
அண்ணா
இந்த கருவாடு விற்கிறா கூட உனக்கு என்ன பேச்சு? யார் அவர்? அவருடைய என்ன பேச?
அண்ணா மலர்வனம் போகும் வழியில் என் நாட்டு தளபதி அங்க வந்தார் அண்ணா.
மலர்வனம் போகும் வழியில் அந்த மூகைய அங்க வந்தா.
அவர் வந்தது மட்டும் இல்லாமல் என்னுடைய கற்பைய கெடுக்க வந்தார் அண்ணா.
உனக்கு அதெல்லாம் இருக்கின்றதா? பிறகு என்னமா நடந்தது?
நான் ஒரு பொம்பளை கிடையாது அண்ணா.
பிறகு என்னமா நடந்தது?
தற்சமயத்தில் அவர் தான் என் உயிரை காப்பாற்றினார்.
நான் தான் காப்பாத்தினேன். சொல்றேன், வாய் திறந்து சொல்றேன்.
நான் தான் காப்பாத்துறேன்.
அப்படியா
ஆமா, நீ புரிஞ்சுக்கிங்கன்னு பார்த்தேன் சைகில.
தங்கச்சி, அவர் யாருன்னு விசாரிச்சுட்டு வரும் ஒரு புறமான இல்லை. ஐயா, யார் நீங்கள்? எந்த நாட்டை சேர்ந்த? உங்களோட பெயர் என்ன?
ஐயா, என்னோட பெயரோ தலைவர்.
ஐயா தனவீரன் இளவரசரா?
நானும் ஒரு நாட்டுடைய இளவரசன். ஆமா, வணக்கங்க.
ஐயா வணக்கங்க. நீங்க யாரு?
என்னுடைய நாடோ மங்களபுரி நாடு.
மங்களபுரி நாட்டு இளவரசரா?
என்னுடைய தந்தையின் பெயரோ குலசேகர மன்னன்.
இல்ல, இது வரைக்கும் போதும். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க ஐயா.
நீங்க யாரு? நீங்க யாருன்னு தெரியாம உங்களை அடிச்சிட்டீங்க, மன்னிச்சிடுங்க. தங்கச்சி, அவர் சொன்ன வார்த்தையை கேட்டாயா?
கேட்டேன் அண்ணா.
அவரோ ஒரு நாட்டு இளவரசராம். அவருக்கும் நமக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. அவரை மறந்து விடு, வந்தோய் பார்த்து புறப்படும்.
அவரை மறக்க முடிகிறது அண்ணா.
ஏன் என்ன என்னத்துக்குமா மறக்க?
அவர் தான் சொல்றாரு இல்ல அண்ணா,
கருவாடுக்கார கம்னு நில்றா, அம்மா கண்டுபிடிச்சு கிடக்குறேன்
அவரை மறக்க முடியாது, மறக்க முடியாது. சொல்லு என்னன்னு.
அண்ணா. அவரை மறக்க முடியாது அண்ணா.
மறக்க முடியாது.
எங்கள் இதுவரையும் சேர்த்து வைக்கவில்லை என்றால் அண்ணா நான் இங்கே
இல்லை என்றால் தங்கச்சி வாயை எங்க
நல்லா முட்டி போட கத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
அவர் இல்லை என்றால் இறந்து விடும் என்று சொல்லுகின்றாயே.
இங்க வேற போய்ங்கன்னா
இதற்காகவா இந்த அண்ணன் இவ்வளவு உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து?
அண்ணா நான் கவலைப்பட மாட்டேனா அண்ணா?
நீ எதற்காக வருத்தப்படாது. உங்களுடைய இருவர திருமணத்தால் இந்த அண்ணனுக்கு என்ன இன்னல், என்ன கஷ்டம், என்ன துன்பம் எனக்கு ஏறிட்டாலும் தங்கையே உனக்காக அது அத்தனையும் நான் ஏற்றுக்கொண்டு சகித்துக் கொண்டு அந்த தனவீரனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறேன்.
ஏறிட்டாலும் எனக்காக அண்ணா.
இது சத்தியம்.
அப்படியாகட்டும் அண்ணா.
ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன அண்ணா?
நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
கௌரவமான குடும்பம்.
கிடையாது கிடையாது, கூட்டி வைக்கிற குடும்பம்.
ஏய் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நான் சொல்றேன்.
அதான் அதான்
என் குடும்பம் மாதிரி கௌரவமான குடும்பம் யாரும் கிடையாது. தங்கச்சி,
எப்பா
அண்ணா
நான் இதை தாயிடத்தில் தெரிவித்து இந்த திருமணத்துக்கு சம்மதம் வாங்கி வர வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் பேசவே கூடாது.
அண்ணா சரி அண்ணா.
நான் போயிட்டு வரேன்.
இரு போன் வருது. ஹலோ ஹலோ, ஜிலோ இல்லப்பா, ஹலோப்பா.
யாரா போன்ல?
ஹலோ, யாரு பேசுறது?
ஏய் யாரு?
ஏங்க கலாய்க்காரன் தள்ளி போன என் பொண்ணு போன் பண்றா.
பேசு.
ஏமா என்னம்மா என்னத்துக்கு பண்ணிக்கிறா? என்னதா?
என்ன
ஏங்க என் பொண்ணு சனியாகிறாளாம்.
ஏய் எச்சிகாலா மூயாம்ங்கிறான்னு சொல்றா.
ஏமா எத்தனை மாசமா?
எத்தனை மாசம்?
13 முடிஞ்சு 12 நடக்குதாம்.
என்னடா ரிவர்ஸ்ல போகுது?
மாப்பிள்ளை அனல்ல வேலை தராரு இல்ல, அதான் ரிட்டர்ன் சப்ளை கொடுக்குது.
டேய், உன் குடும்ப கதை யாரா கேட்டது?
சரி சரி விடு.
என் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீ ஒழுங்கா இருந்தா குடும்பமான தெரிச்சிருக்குமா?
அண்ணா
இரு மறுபடியும் போன வருது. எங்களா போட்டுக்கிறோமா?
டேய், என்னடா அந்த போன் அப்படி தள்ளுற?
அது டிசிப்ளியா போட்டுக்குது.
டேய், டிஸ்பிளே.
ஹலோ, என்னம்மா? ஏங்க சந்தோஷமான விஷயங்க, என் பொண்ணு கடா குத்தி போட்டுக்குது.
என்ன விஷயம்? தொடர்பு காட்ட பையன் பிறந்துக்கிறான்னு சொல்றான்.
ஏமா நீ கவலைப்படாத, குழந்தை பிறக்க சொல்ல அப்பவும் கூட நீ கவலைப்படாத.
படாது.
குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் மூட்டை கட்டி வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன தேவை?
ஆன்சு பாக்கு பீடி குவாட்ரு.
எச்சுக்கால பிறந்த குழந்தைக்கு அவன் இதேடா வாங்கிட்டு போவான்.
இல்லைங்க குழந்தைக்கு இதெல்லாம் கெட்ட பழக்கம் காமிக்காதுன்னு சொல்றேன். இரு கட் பண்றேன்.
என் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், என் குடும்பம் மானத்தையே வாங்கிட்டாலே உன்னால் தான் வந்தது எல்லாம்.
அண்ணா
எப்பா என் பொண்ணுன்னா பரவாயில்ல, கலாய்க்காரன் தள்ளி போனா.
கலாய்க்காரன்
உன் தங்கச்சி போய் போய் கருவாட்டுக்காரன் தள்ளி போட்டுக்கிறாளடா.
ஐயா, நீங்க கருவறை வியாபாரம் செய்றீங்க, நாட்டு இளவரசர்னு சொன்னீங்களே. ஆமா, வாடகை எவ்வளவு கொடுக்குறீங்க?
Part time part time
எவ்வளோன்னு தான் கேட்டாங்க உங்ககிட்ட.
எவ்வளோ கேட்குறேன்? 150 ரூபா கரெக்டாக சொல்றாரு.
பட்டா
ஐயா,
ஏய் இரு மறுபடியும் என் பொண்ணுக்கு போன் பண்றேன். 99499999 9.
டேய், என்னடா எல்லா நம்பரும் 9ல இருக்குது?
என் வாழ்க்கையே 9 தான் முடியுது.
அதில் தான் கேட்டு குட்டி சோறா போறீங்க எல்லாம்.
சரி விட்டு கம்முன்னு வீடியோ போயின்னு இருக்குதா.
போயிட்டு ஆறு கட்டணும்.
ஏங்க நான் என் பொண்ணுக்கு போன் பண்றேன், நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் தற்சமயம் வேற ஒரு இணைப்பில் உள்ளாருந்தா.
பிசின்னு வரும்டா, மறுபடியும் போட்டு பாரு.
மறுபடியும் போன் பண்றேன்.
போடு.
99499999 9. ஏமா எங்கம்மா இருக்கிற? உனக்கு போன் பண்ண அப்படி வருது. ஏங்க என் பொண்ணு முன்னாடி பாரு, கலாய்க்காரன் விட்டு நகாரன் தள்ளி போட்டுக்கிறா.
என்ன முன்னேற்றம்? ஏய், யார் வா, நீ இந்த பக்கமா போ, இந்த பக்கமா போறியா?
அண்ணா
செண்பகமே பைங்கமே.
ஏய் வலிக்குது, ஏய் வலிக்குது.
How how how.
நீ ஏன் புடிச்சிருக்காம்பா நோவு. ஏய் ஏந்திரு ஏந்திரு ஏந்திரான.
இரு முட்டி வந்துக்கிறேன்.
நான் கருள் எங்க தந்து வைக்கிறேன்? நான் அதில் வைக்கிற பழக்கம் எனக்கு இருக்குதா?
பண்ணி கிடக்குறீங்க
அவன் அந்த மாதிரி பண்றான்பா. ஒரு மணி நான் கருளுக்கு வந்துக்கிற பசுமாடா நான்.
முட்டி. ஏங்க நேத்து ஒரு 35,000 கொடுத்து ஒரு கருள் மாடு ஒண்ணு ஓட்டின்னு வந்தேன். நேத்து பார்க்க சொல்ல 4 காம்பு இருந்துச்சு.
நாலு காம்பு இருந்தது.
இங்க தடவி நடக்கிற ஒரு காம்பு கூட கிடையாது.
நீ பாத்தியா? யார் அவன் மூடுறான்.
எல்லாம் உள்ள ஈத்து முட்டுங்குதுடி.
நான் போய் எங்க அம்மாண்ட சொல்லி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கி உள்ள போ, போட முடியும் போற.
ஏய், உன் உதட்டோரம் உதட்ட வச்சு
ஐயோ,
ஒத்த மொத்தம் தருவேனடி, முத்தம் தருணமின்னு நீ நித்தம் தவிக்கிறடி.
I love you.
இவன் எவன் போனாலும் கட்டி பிடிச்சி நிக்கிறான். இது ஒண்ணும் குடும்பம் தெரியல எனக்கு. என் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்,
கூட்டி வைக்கிற குடும்பம்.
என்ன அடுத்து
கௌரவமான
ஓ
நான் படுத்தேன் உறக்கமில்லை, நான் படுத்தேன் தூக்கமில்லை, அடி பைங்கிளி உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை, படுத்தா உறக்கமில்லை.
தூக்கம் இல்லை பைங்கிலிய உன்னை எண்ணி.
நீயே கூப்பிட்டு கட்டி பிடிச்சாலும் அவனை ஏந்திக்காது. போ போ, மூடி போ, போடா போடா. ஏய் யாரு மூடி பா, போயா, போப்பா உள்ள போப்பா, போ போ
டவுன் பஸ் சார் இது வர
ஏய் ஏய் ஏய்
தங்கா.
இது ஒரு ஆள பாடிஸ் குடும்பமா?
கௌரவமான குடும்பம் என் குடும்பம். ஏய் நான் சம்மதம் வாங்கிறேன் போ, அம்மா வாங்கிறேன் போ, போய் அவர் உள்ள போடுறாரு போ.
சரி, என்ன அவர் கேட்கவே இல்லையே.
இருந்தாலும் கொஞ்ச நேரத்தை என் குடும்பம் மானத்தையே வாங்கிட்டாங்க.
ஆமாங்க,
என் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்,
கூட்டி வைக்கிற குடும்பம்.
கௌரவமான குடும்பம், ஒழுக்கமான குடும்பம். நான் வாழ்கின்ற வாழ்க்கையோட தங்கைக்காக தான் எங்க அம்மாவிடத்தில் சென்று இந்த திருமணத்துக்கு சம்மதம் வாங்கணும். அம்மாவை பார்க்க புறப்படுறேன்.
கேள்வியா?
என்ன இது? விளையாடி விட்டு சென்று வரக்கூடிய அம்மா என்று உரைத்து சென்ற பிள்ளைகளை இதுவரை காணவில்லையே.
அம்மா, எங்க அம்மான்னு அம்மான்னு ஆசையா நான் ஓடுறேன், நீ வாயத்துக்கு நீ எங்க போற? போடா போற.